நந்தவனபுரத்துல இருக்க கீர்த்தி எல்லார் வீட்லயும் எல்லார் கூடயும் கிட்டி பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்தா. அந்த இடத்துல எல்லாரும் கிட்டி பார்ட்டின்றது சகஜமா நடத்துற ஒரு விஷயம். கௌசல்யா அம்மாவோட மருமக தான் கீர்த்தி. அன்னைக்கு கீர்த்தியோட வீட்டில தான் கிட்டி பார்ட்டி. அப்பதான் கீர்த்தி இவங்களுக்கெல்லாம் என்ன கேம்ஸ் நடத்தலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப அவங்களோட மாமியார் கௌசல்யா அவ யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்து அவகிட்ட வந்து,
என்ன கீர்த்தி, ரொம்ப நேரம் எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, அப்படி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அத்தை, இன்னைக்கு நம்மளோட வீட்டில் கிட்டி பார்ட்டியில் எப்பயும் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போகும்போது புது புது கேம் எல்லாம் நடத்தி அசத்துவாங்க. இன்னைக்கு நம்மளோட டர்ன். அதான் என்ன மாதிரி கேம்ஸ் எல்லாம் நடத்தலாம், எப்படி எல்லாம் ஜாலியாக வச்சுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு ஐடியா கூட கிடைக்க மாட்டேங்குது அத்தா. அதான் இவ்வளோ நேரம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சது தான் எல்லாமே பண்ண போகிறோமே, அப்புறம் என்ன?
அப்படியா? நான் அதெல்லாம் இருக்கட்டும், கிட்டி பார்ட்டி இதெல்லாம் என்னைக்கு வேணா பண்ணிக்கலாம். உங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்றேன், இதெல்லாம் விட்டுட்டு இப்போ கார்த்திகை மாசம் எல்லாரும் அன்னதானம் பண்ணுங்க, அங்க கோவில்ல போய் சாப்பிடுங்க, அங்க பூஜையில கலந்துக்கோங்க. கார்த்திகை மாசத்துல இதெல்லாம் பண்ணா நல்லது. கார்த்திகை மாச பூஜையில கலந்துக்கங்க, போயிட்டு சந்தோஷமா இருப்பீங்க.
ஆ, இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே அத்தை. அப்ப நான் இந்த தடவை கிட்டி பார்ட்டி வேணாம், எல்லாரும் காசு கலெக்ட் பண்ண சொல்கிறேன். அது எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சு என்னைக்கு அன்னதானம் பண்ணணும், என்னைக்கு பூஜை பண்ணணும்னுட்டு கலந்து முடிவெடுக்கிறேன். அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்தே பண்ணுறோம்.
ஆ, நீ சொல்றது எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு தடவை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து உக்காந்து முடிவெடுங்க, அப்பதான் எல்லாம் சரி வருதான்னு பாப்போம்.
இந்த மாதிரி விஷயத்துலலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்குமே நோ சொல்ல மாட்டாங்க அத்தை. கண்டிப்பாக ஒத்துப்பாங்க பாருங்களேன், நல்லதா நடக்கும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் பக்கத்து வீட்டு சுஜாதா அம்மா அங்கே வந்தாங்க. இவங்களை பார்த்துட்டு சுஜாதா அம்மா,
ஆ, என்ன கௌசல்யா, மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. எல்லார் வீட்லயும் மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இங்கதான் இவ்வளோ ஒத்துமையா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பாக்குறேன். ஐயோ, எதுவும் இல்ல சுஜாதா அண்ணி. இப்போ கார்த்திகை மாசம்ல இவங்க கிட்டி பார்ட்டி எல்லாம் போகிறத விட்டுட்டு அன்னதானம் பண்றது, கோவிலுக்கு போறது, பூஜையில கலந்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லதேன்னு அறிவுரை கூறினேன், அவ்வளவுதான். ஓ, இதை தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்களா? ஆமா ஆமா, கார்த்திகை மாசத்துல அழகா இந்த மாதிரி அன்னதானம் பண்றது, கோவிலுக்கு போறது, பூஜைகள் செய்யறதுனா நல்ல சிறப்பு தான். இந்த ஜெனரேஷன் பொண்ணுங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அதை பத்தி? ஏமா நம்மலாம் போவோம், ஞாபகம் இருக்கா கௌசல்யா? பக்கத்து வீட்டு மீனா கூட வருவாங்களே.
அவங்க பெரிய பணக்காரங்க தான். எந்த இதுவும் பாகுபாடும் பார்க்காம நம்மளோட பழகுவாங்க. மூணு பேரும் சேர்ந்து எப்படியெல்லாம் கார்த்திகை மாசைக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணி அன்னதானம்லாம் பண்ணி அப்புறம் கோவிலுக்கு போய் சாப்பிடலாம் செய்வோம்ல, அதெல்லாம் சந்தோஷமான நாட்கள். இப்ப இருக்க பொண்ணுங்களுக்கெல்லாம் அதை பத்தி எங்க தெரிய போகுது? நம்மலாம் எப்படியெல்லாம் இருந்தோம் கார்த்திகை மாசத்துல, நினைக்கும் போது சந்தோஷம்தான் பட்டுக்கணும். இப்ப எங்க?
சுஜாதா சித்தி, என்ன இப்படியெல்லாம் சொல்றீங்க? எங்க ஜென்ரேஷன் பொண்ணுங்களும் எல்லா பூஜைகளும் கலந்துக்கிறோம். ஞாபகம் இல்லையா? நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் எப்படி எல்லாம் பண்ணோம். நவராத்திரிக்கு கூட தான் வீதியில் அழகாக ஏற்பாடு பண்ணி பண்டல் எல்லாம் போட்டு பண்ணோமே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? இப்போ பாருங்க கார்த்திகை மாசத்தை எவ்வளோ சிறப்பாக கொண்டாட போறோன்னுட்டு பார்த்து அசந்துருவீங்க நீங்க.
ஐயோ, இதுக்கு எதுக்குமா கோவம் வருது உனக்கு? இதுல என்ன இருக்கு? நீங்க எல்லாரும் சேர்ந்து போய் பூஜை பண்ணி அன்னதானம்லாம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு தானே பெருமை, எங்களுக்கு தான் சந்தோஷம்
அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதா அம்மா அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. கீர்த்தி வீட்டில் இருக்க எல்லா சாமானியும் எடுத்து வச்சுட்டு இருந்தா. என்னெல்லாம் பண்ணணுன்றதை யோசிச்சு லிஸ்ட் எழுதிட்டு இருந்தா. அப்பதான் கீர்த்தியோட ஃப்ரெண்ட் ராதா அவளோட வீட்டுக்கு வந்தா. கீர்த்தி, நான் உனக்கு உதவி பண்ணலான்னு வந்தேன். நீயே எல்லா வேலையும் பார்த்துக்கிறியே, சரி ஒருத்தியா எப்படி பாப்பன்னு நான் உனக்கு உதவி பண்ணலான்னு வந்தேன். கீர்த்தி, என்ன செஞ்சிட்டு இருக்க நீ இப்போ? நான் இங்க தனியா இருக்கேன். தனியா எல்லாம் யோசிக்கல, என் கூட தான் என் அத்தை இருக்காங்கல்ல. என் மாமியார் ரொம்ப நல்ல டைப் தெரியுமா? அவங்க என்னை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டாங்க. எல்லா வேலையும் அவங்களே முடிச்சிருவாங்க. என்ன அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்க. அவங்க இந்த ஜென்ரேஷன் டைப்க்கு ஏற்ற மாதிரி யோசிப்பாங்க. நிறைய தடவை கிட்டி பார்ட்டிக்கு ஐடியாஸு, கேம்ஸ் ஐடியாலாம் அவங்க தான் கொடுத்தாங்க தெரியுமா?
ஆஹா, கேட்கவே நல்லா இருக்கே. உனக்கு கிடைச்ச மாதிரி மாமியார் எனக்கும் கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்கும் அவங்கள மாதிரி தான் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் நானும்.
இந்த தடவை கிட்டி பார்ட்டி பண்ணாம என்னோட மாமியார் சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் அன்னதானம் பண்ணலாம். கார்த்திகை மாசத்துக்கு பூஜை கூட செய்யலாம். இதை பத்தி ஒரு மீட்டிங் போட்டு எல்லார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணோம். எல்லார்கிட்டயும் நம்ம காசு கூட கலெக்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன்ல. இது கொஞ்சம் புது ஐடியா தான் இல்ல? போன வாட்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து விநாயகர் சதுர்த்தி பண்ணுவோமே, அதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டோம். காசு கலெக்ட் பண்ணி கோஆர்டினேட் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த தடவை கார்த்திகை மாசத்துக்கு நீ இப்படி பண்ணலான்னு நினைக்கிற, நல்லதுதான். ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி அனௌன்ஸ் பண்ணி மீட்டிங்கை போட்டு எல்லாரையும் ஒத்துக்க வச்சு காசு கலெக்ட் பண்ணி பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் தெரியுமா? இப்போ எல்லாரும் பிஸியாக வேற இருப்பாங்க. இந்த பிஸி ஷெடியூலில் எல்லாரும் கேட்டு பண்ணுறது சரி வரும்னு நினைக்கிறியா என்ன? எனக்கு தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. அதுவும் இது வேற பூஜை, பெரியவங்களும் கலந்துப்பாங்க, சின்னவங்களும் கலந்துப்பாங்க. பார்த்து பார்த்து எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணணும். நம்ம ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டோம்னா அப்புறம் எல்லாரும் நம்மளை தான் குறை சொல்வாங்க. எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். ஐயோ, அதை பற்றிலாம் கவலைப்படாத. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி நம்ம ஏதாவது முடிவு எடுத்துக்கலாம்.
ஆனா இப்ப கூட எல்லாரும் இத ஏதோ தானோன்னு பண்ணக்கூடாது. இதனால என்னென்ன பாக்கியங்கள் இருக்கு, பெரியவங்க முன்னோர்கள் எதனால இதெல்லாம் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எல்லாருமே கலந்துப்பாங்க பாரு. அதுக்கப்புறமா கீர்த்தியோட வீட்டுக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டி பார்ட்டிக்கு அன்னைக்கு வந்திருந்தாங்க. வந்திருந்த எல்லார்கிட்டயும் கார்த்திகை மாச பூஜை பத்தியோ அன்னதானத்தை பத்தியோ சொன்னா கீர்த்தி. அதை கேட்ட எல்லாருமே பாதி பேர் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா சில பேர் எனக்கு இந்த ஃபங்க்ஷன் இருக்கு, நான் கல்யாணத்துக்கு போகணும், பர்சனல் வேலை இருக்குன்னுட்டு சாக்கு போக்கு சொன்னாங்க. வரவங்க வரைக்கும் வரட்டும்னு நினைச்சா கீர்த்தி. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா கீர்த்தி அவளோட ஏரியால ஒரு மீட்டிங் ஒன்று போட்டா. அந்த மீட்டிங்க்கு எல்லாருமே வந்து சேர்ந்தாங்க.
என்னம்மா எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் எல்லாம் போட்டிருக்க? பிரசிடென்ட் ஐயா கிட்ட ஏதாவது சொல்லுமா என்ன? என்ன விஷயம் பேச போற? நான் வேணா பிரசிடென்ட் ஐயாவை இங்க கூட்டிட்டு வரட்டுமா? என்னன்னு சொல்லுமா.
அது ஒன்றும் இல்லை அங்கிள், நம்மளோட காலனியில் ஒரு சின்ன மீட்டிங். இந்த தடவை அன்னதானம் பண்ணலாம் கார்த்திகை மாதத்துக்குன்னு முடிவெடுத்திருக்கோம். பூஜையெல்லாம் செஞ்சு அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு நம்மளும் பண்ணலான்றது தான் எங்களோட முடிவு. இதுக்கு எல்லாரோட கோஆர்டினேஷனும் தேவை. அதுக்காக தான் இந்த மீட்டிங் போட்டோம்.
அன்னதானமா? எல்லாரும் சேர்ந்தா? என்னம்மா திடீர்னு இப்படி சொல்ற? ஒரு நாள் தான் எல்லாருக்கும் லீவ் கிடைக்கும். அந்த லீவ்ல நாங்க ரெஸ்ட் எடுக்கிறது, ஜாலியா இருக்கிறத பாப்போமா, இல்ல இந்த மாதிரி இருக்கிறத பாக்குறதா? அந்த நாள்லயும் நாங்க எல்லாரும் வந்து எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படிமா? எங்களாலெல்லாம் கலந்துக்க முடியும்னு எனக்கு தோணல. ஆஹ் இத பத்தி எனக்கும் முடிவெடுக்க தெரியலமா.
கீர்த்தி, நீ சொல்ற தேதி அன்னைக்கு எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு. என்னோட நாத்தனார் பொண்ணோட கல்யாணம் இருக்கு. நான் போலனா அவங்க ஏதாவது சொல்லுவாங்க.
ஆ சரி, நீ பண்ணணும்னு நினைக்கிற கரெக்டு தான்மா கீர்த்தி. வேணா ஆளுங்களை போட்டு அவங்கள எல்லா வேலையும் வாங்கிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து அதுக்கப்புறமா கலந்துக்கலாம். ஏன்னா நம்மளே எல்லா வேலையும் செய்யணும்னா நேரம் எடுக்கும். எல்லாருக்கும் அவ்வளவு நேரம் இருக்குமான்னு தெரியாது. ஆளுங்களை போட்டு செஞ்சோம்னா வர நேரத்துக்கு மட்டும் கலந்துக்கிட்டா போதும். நம்ம அந்த அளவுக்கு இருக்கணும்ன்றதும் அவசியம் இல்லை. எல்லாராலையும் கலந்துக்கவும் முடியும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யும் போது ஆள் ஆளுக்கு ஏதாவது வேலை இருக்கும், பர்சனல் ஒர்க் எல்லாம் இருக்கும் இல்லம்மா. நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இதை கேட்ட கௌசல்யாமா,
இதுல என்ன இருக்கு? நம்ம எல்லாரும் அந்த காலத்துல அன்னதானம் பண்ணி கோவில்களை எல்லாம் முன்னேற்றணும்ல, அதே மாதிரி இந்த ஜெனரேஷன் பொண்ணுங்களும் பண்ணணுன்றது என்னோட ஆசை. இப்பெல்லாம் கத்துக்கலன்னா எப்படி? நம்மள மாதிரி அவங்களும் உருவாகணும்ல, அது நம்ம தானே வழிகாட்டணும் அவங்களுக்கு. அந்த காலத்துலலாம் ஏன் நம்ம எல்லாரும் போனதில்லை இந்த மாதிரி அன்னதானத்துக்கு நம்மளே சேர்ந்து எடுத்து கட்டிக்கிட்டு செஞ்சதில்லை? அதெல்லாம் எவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம பாட்டுக்கு இருப்போம், அழகாக எல்லார்கிட்டயும் காசை கலெக்ட் பண்ணுவோம், அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம், அப்புறம் கோயிலில் பூஜை பண்ணுவோம், அன்னதானம் பண்ணுவோம், எல்லாரும் உட்காந்து நிம்மதியாக சாப்பிடுவோம். இந்த காலத்து பொண்ணுங்களும் இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டாதான் அடுத்தடுத்துட்டு என்ன பண்ணணுன்றதை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அன்னதானம் எவ்வளோ சிறந்ததுன்றது நம்ம முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம அதை இவங்களுக்கு சொல்லி தர வேண்டியத கடமையில இருக்கோம். கண்டிப்பா அன்னதானம் கார்த்திகை மாசத்துல பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது.
எல்லாரும் அன்ன பூஜையில கலந்துக்கணும். அதுவும் பௌர்ணமி, கார்த்திகை மாச பௌர்ணமி எவ்வளோ விசேஷமானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு சிவன் அப்பாக்கு நல்லபடியா அன்ன அபிஷேகம் நடக்கும். இதெல்லாம் பார்க்கணும்ல, இவங்களும் கத்துக்கிட்டா தானே முன்னேற முடியும். நம்ம தான் இவங்களுக்கு முன் உதாரணமா எல்லாத்தையும் சொல்லித் தரணும்
அப்படின்னு கௌசல்யா அம்மா சொன்னோன்னே எல்லாருமே அதுக்கு சரின்னுட்டு சொன்னாங்க. அவங்க சொல்றதுல இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா கீர்த்தி சொன்ன மாதிரியே எல்லாரும் காசெல்லாம் கொடுத்து நல்லபடியா அன்னதானங்களை செஞ்சு அந்த பூஜையை சிறப்பா பண்ணாங்க. கௌசல்யா அம்மாக்கு ரெண்டு மகன்கள், ஒரே ஒரு பெண் காவியா இருந்தாங்க. மூணு குழந்தைங்களையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மூணு பேரையும் எந்த பாகுபாடும் இல்லாம நல்லபடியா வளர்த்தாங்க. எல்லாருக்கும் நல்ல படிப்பு கொடுத்தாங்க. மூணு பேரும் இப்ப படிச்சு பெரிய ஆளா இருக்காங்க. கௌசல்யா அம்மாக்கு இருக்க இப்ப ஒரே ஒரு வருத்தம்னா அவங்க மூணு பேருக்குமே கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றத பார்க்கணும்னு தான். அதுக்காக முதல்ல ரெண்டு மகன்களுக்கும் பொண்ணு தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அது என்னவோ தெரியல, கௌசல்யா அம்மா இத்தனை தடவை பொண்ணு தேடியும் சரியான மருமக அவங்க வீட்டுக்கு அமையல. ஒருவேளை அவங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருந்தா அவங்க பையனுக்கு அந்த பொண்ணை பிடிக்காது, பையனுக்கு பிடிச்சிருந்தா கௌசல்யா அம்மாக்கு பிடிக்காது. இதெல்லாம் பார்த்த பெரிய பையன் ராஜேஷ் கௌசல்யா அம்மா கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருந்தாரு.
அம்மா, வாரத்துல ரெண்டு நாள் பொண்ணு பாக்குறதுக்காக என்ன கூட்டிட்டு போயிடுறீங்க. ஒருவேளை எனக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா உங்களுக்கு அந்த பொண்ணு பிடிக்கல, உங்களுக்கு பிடிக்கிற பொண்ணு எனக்கு பிடிக்கல. வாரத்துல ரெண்டு நாள் உங்களால ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டுக்கிட்டு நான் வரதுனால நான் எவ்வளவு ப்ரெஷர் அனுபவிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி அடிக்கடி லீவ் எடுக்கிறது, அடிக்கடி பர்மிஷன் போடுறதுமா இருந்தா என் வேலை என்ன ஆகுது? ஒண்ணு கல்யாணம் ஆனா கூட பரவாயில்லன்னா அதுவும் ஓகே ஆக மாட்டேங்குது. ஓகேவே சொல்லாம இருக்கிறதுக்கு எதுக்குமா வந்து நான் பொண்ணெல்லாம் பார்க்கணும்? நீங்களே சொல்லுங்க.
ராஜேஷ், நான் உன் நல்லதுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டுக்கு வரும் ஒரு மருமகளுக்குன்னு ஒரு தகுதி இருக்க வேண்டாமா? உனக்கு பிடிக்கிற பொண்ணு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. உனக்கு பிடிக்கிற பொண்ணை பிடிக்காத காரணம் நிறைய இருக்கலாம்ப்பா. எல்லாமே நான் உன்கிட்ட சொல்லணும்னு இல்லையே. இங்க எல்லாரையும் அனுசரிச்சுட்டு போற ஒரு பொண்ணு வரணும். அப்பதான் குடும்பம் எப்பயும் ஒத்துமையா, எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா இருக்க முடியும்
சரி சரி, கொஞ்ச நாள் இதெல்லாம் நிப்பாட்டிட்டு கேப் கொடுங்கம்மா. நான் ஆபீஸ் வேலையா கொஞ்சம் வெளியூர் போக வேண்டிய வேலை இருக்கு. அங்க போயிட்டு நான் வரேன். இப்போதைக்கு பொண்ணுலாம் பாக்காதீங்க.
அப்படின்னு ராஜேஷ் சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ஆஃபீஸ் வேலையா வெளியூர் போயிருந்தாரு. அங்க அவர் வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல அங்க இருந்த ஒரு மேனேஜரோட பொண்ணு கீர்த்தியை ரொம்ப பிடிச்சிருந்தது. கீர்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாரு ராஜேஷ். கீர்த்தியோட கேரக்டர், பழகுற விதம் எல்லாம் பிடிச்சிருந்தது. ஆனா இந்த விஷயம் அவங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லிடுவாங்களோன்னுட்டு கீர்த்தி அப்பா கிட்ட ராஜேஷ் பேசி கீர்த்திக்கும் அப்புறம் ராஜேஷ்க்கும் கல்யாணமாகி கீர்த்தியை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு ராஜேஷ்.
என்னடா இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிற? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையா? இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறியேடா. நான் உனக்காக பொண்ணா பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ சொல்லாம கொள்ளாம இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற. நான் என்ன உனக்கு அவ்வளோ குறைஞ்சு போயிட்டேனா? என்கிட்ட சொல்லாம கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியேடா. ஒரு வார்த்தை அம்மான்னு மதிச்சாத நீ சொல்லிருக்கலாம்ல. இப்படி செஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லையே. என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்ல. இப்படி திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற. ஏன்டா இப்படிலாம் பண்ண?
அம்மா, நான் எந்த பொண்ணை காட்டினாலும் நீங்க வேண்டான்னு தான் சொல்ல போறீங்க. அதுவும் கீர்த்தி நல்ல பொண்ணு, படிக்கல, அவ கிராமத்து பொண்ணுதான், ஆனா குணமானவ. எப்படியும் இவளை காமிச்சா வேண்டாம் தான் சொல்லுவீங்க. நீங்க வேணாம்னு சொல்வீங்கன்னு பயந்துட்டு தான் கீர்த்தி அப்பா கிட்ட நான் பேசி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன் இங்க.
அப்படின்னுட்டு ராஜேஷ் என்ன சொன்னாலும் கௌசல்யா அம்மா மட்டும் சமாதானம் ஆகல. சரி, வழ வழி இல்லாம கீர்த்தியை ஏத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாட்கள்லயே கீர்த்தி எந்திரிச்சு வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பாத்துக்க ஆரம்பிச்சா. எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு போனா. கீர்த்தி இப்படி பழகுறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா கௌசல்யா அம்மாக்கு அவ மேல நல்ல அபிப்பிராயம் வந்தது. கீர்த்தி இப்படி அப்படின்னுட்டு அவங்க மாமியார் சொல்ற எல்லா வேலையும் செய்வா. எல்லாரையும் வீட்டுல இருக்கவங்கள நல்லா பாத்துப்பா. கௌசல்யா அம்மாக்கு கீர்த்தியை பிடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. எப்படியோ ராஜேஷோட வாழ்க்கை நல்லபடியா செட்டில் ஆயிடுச்சுன்னு நினைச்சாங்க. அடுத்தது ரெண்டாவது பையன் ராகேஷ்க்கு குசுமான ஒரு பொண்ணை பார்த்திருந்தாங்க கௌசல்யா அம்மா. அவங்க குசுமா பத்தி ராகேஷ் கிட்ட சொல்லி அவளை போய் சந்திக்க சொன்னாங்க. ராகேஷ், உனக்கு குசுமான்னு ஒரு பொண்ணை பார்த்திருக்கேன். நல்லா படிச்ச பொண்ணுடா, நல்ல தெளிவான பொண்ணு, எல்லாரையும் நல்லா பார்த்துப்பான்னு தோணுது. ஒரு தடவை நீ போய் அவளை சந்திச்சனா உனக்கு கண்டிப்பா அவளை பிடிக்கும். போய் சந்திச்சுட்டு நல்ல முடிவா சொல்லுங்க. சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை நாங்க முடிக்கணும்ல
அப்படியாம்மா? சரி, நீ பார்த்தா கண்டிப்பா நல்லாதான் இருக்கும்னுட்டு நம்புறேன். அந்த பொண்ணோட போட்டோ இருந்தா காட்டு. ஆபீஸ்ல இருந்து வரும்போது நான் அவளை சந்திச்சு பேசிட்டு என்ன முடிவுன்றத சொன்னேன். முதல்ல போட்டோ இருந்தா காட்டுமா, சாயந்தரம் நான் அவளை போய் சந்திக்கிறேன். போட்டோவை பார்த்துட்டு முதல்ல பிடிக்கதான்னு டிசைட் பண்ணாதான் நான் முதல்ல சந்திக்க முடியும். சீக்கிரம் காட்டுங்க.
அப்படின்னுட்டு கௌசல்யா அம்மா கிட்ட சொன்னா ராகேஷ். கௌசல்யா அம்மா குசுமாவோட போட்டோவை காட்டினதோ அவனுக்கு குசுமாவை உடனே பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அப்புறமா அவங்க கல்யாணத்தை பெரியவங்க முடிவு பண்ணி நல்லா கிராண்டாவே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமா குசுமா அந்த வீட்டுக்கு வந்தா. அவளுக்கும் அந்த வீடு பிடிச்சிருந்தது. கௌசல்யா அம்மாக்கு ரொம்ப பிடிச்ச மருமக சின்ன மருமக தான், நம்மளை விட நல்லா இருக்கான்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. குசுமா முதல் நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அடுத்த நாளைக்கு சீக்கிரமா எந்திரிச்சு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமையல் எல்லாம் செஞ்சு அதை டைனிங் டேபிள் மேல அடுக்கி வச்சிருந்தா எல்லாருக்காகவும். என்னம்மா காலையில எந்திரிச்சு எல்லாருக்காகவும் சமைச்சு வச்சிருக்க போல இருக்கு. பரவாயில்லையே, இந்த காலத்துல கூட இப்படி இருக்காங்களா? நீ படிச்ச பொண்ணு திமிரா இருப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ பரவாயில்ல, நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்ல பொண்ணாதான் இருக்க. ஐயோ அத்தை, நான் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமாலாம் எந்திரிக்கல, கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஆனா எல்லாருக்கும் ஆரோக்கியமானதா பாயில்டு எக்ஸ் அப்புறம் ஜூஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். அடடா, ரொம்ப நல்லா பண்ணிருக்க. அப்பப்ப ஃப்ரைட் ஐட்டம் இது அதுன்னு சாப்பிடாம இந்த மாதிரி கீரை ஜூஸு முட்டைன்னு கூட ஆரோக்கியமா சாப்பிட்டதுதான் உடம்புக்கு தெம்பு கொடுக்கும். நல்லதுதான் பண்ணிருக்க அப்படின்னு கௌசல்யா அம்மா சொன்னதும் கீர்த்தி ரொம்ப ஆச்சரியமா ஒரு தடவை கௌசல்யா அம்மாவை போய் பார்த்தா.
நீங்கள் என்ன அத்தை திடீர்னு அவங்க பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் இதெல்லாம் வேணும்னு முன்னாடியே கேட்டிருந்தீங்கன்னா நான் கூட வீட்டில் இருந்தபோது உங்களுக்கு ஆரோக்கியமாக எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சமைச்சு போட்டிருப்பேனே. ஆனால் நீங்கள் இதெல்லாம் வேணும்னு சொல்லவே இல்லையே அத்தை. சொன்னதானே எனக்கு தெரியும்.
அப்படி இல்லம்மா கீர்த்தி, நான் அந்த மாதிரி சொல்லல. அப்பப்ப இந்த மாதிரி சமைச்சா உடம்ப நல்லா தேத்தலாம், உடம்புக்கு ஆரோக்கியமானதுன்னு சொன்னேன். நீ செஞ்ச சமையலை நான் குறை சொல்லல. அப்பப்ப இப்படி பண்ணா நல்லா இருக்கும் தான் சொன்னேன். ரெண்டு பேரும் ரொம்ப அருமையா ஆரோக்கியமா தான் சமைக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மிஞ்ச முடியாது, அவ்வளோ சூப்பரா சமைக்கிறீங்க. போதுமா?
அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கீர்த்திக்கும் அப்புறம் குசுமாக்கும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் போட்டி. எப்படியாவது நான் தான் அத்தை கிட்ட நல்ல பேர் வாங்கணும், நான் உன்னை விட அதிக நல்ல பேர் வாங்கணும்னு இருந்தாங்க. கௌசல்யாவும் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க விட மாட்டாங்க. எது பண்ணாலும் கௌசல்யா கிட்ட போய், அத்தை உங்களுக்கு இது பிடிக்குமா, இது நான் பண்ணட்டுமா, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னுட்டு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் கேள்வியா கேட்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கையும் அவங்க அத்தை கிட்ட போய் கேட்பாங்க. சரி இவங்க தொல்லை தாங்க முடியல, கொஞ்ச நாள் நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தா தூங்க போற நேரத்துல வந்து கூட ஐயோ அத்தை உடம்பு முடியலையா, உங்களுக்கு என்ன வேணும்? இதை பார்த்தா கௌசல்யா அம்மா ஊருக்கு போலான்னு நினைச்சாங்க. அத்தை பேக்ல நீங்க ஊருக்கு போக தேவையான சாமான்லாம் வைக்கட்டுமா? அத்தை நீங்க ஊருக்கு போறீங்களா உங்க அக்கா ஊருக்கு, அதனால உங்களுக்கு கட்டிக்க அழகழகான ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்கட்டுமா? புது புது செப்பல், ஜிமிக்கி கம்மல், செயின், நெக்லஸ், வளையலுன்னு அழகழகா அங்க போட்டுக்கலாம்ல?
ஐயோ, எனக்காக இங்க யாரும் எந்த முயற்சியும் எடுக்க வேணாம், எந்த சிரமமும் படுக்க வேணாமா, நான் பாத்துக்கிறேன், எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும்
அப்படின்னுட்டு கௌசல்யா அம்மா பாட்டுக்கு கிளம்பி அவங்க அக்காவை பார்க்க அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க. கௌசல்யா அம்மா பாட்டுக்கு அங்க திகு திகுன்னு ஒரு மாதிரி இருந்தாங்க. இதை பார்த்து என்ன நடந்துச்சுன்னு கேட்க,
என்னக்கா பண்ண சொல்றீங்க, என் ரெண்டு மருமகளோடையும் என்னால முடியல. ஒருத்தி கொருத்தி என்கிட்ட நிரூபிக்கிறதுக்கு பாக்குறாங்க. இவ நல்ல பேர் எடுக்கணும்னு இவ கூட போட்டி போடுறா, அவ நல்ல பேர் எடுக்கணும்னு இவ கூட அவ போட்டி போடுறா. ஆ, படிச்ச பொண்ணாச்சேன்னு குசுமாக்கு சொல்லான்னு பார்த்தா அவளும் கேட்கல, கிராமத்து பொண்ணாச்சேன்னு கீர்த்திக்கு எடுத்து சொல்லான்னு பார்த்தா அவளும் கேட்க மாட்டேங்கிறா. ஒருத்தி கொருத்தி போட்டியா இருக்காளுங்க, அதனால எனக்கு தான் தலைவலிக்கா. ஐயோ, இப்படி எல்லாம் நடந்திருக்கா? சரி, இவ்வளோ நாள் நடந்தது எல்லாம் நடந்துருச்சு. உன் ரெண்டு மருமகளையும் உட்கார வச்சு புரியுற மாதிரி எடுத்து பேச வேண்டியதானே? ஐயோ அக்கா, என்னாலெல்லாம் ரெண்டு பேர்கிட்டயும் பேசுறதுக்கு கூட டைமே இல்லை. முதல்ல இங்கிருந்து தப்பிச்சு வந்தா போதுன்னு வந்தேன். ஆ, இங்க பாரு, முதல்ல நான் சொல்றத கேளு. உன் ரெண்டு மருமகளையும் வர வச்சு உட்கார வச்சு பேசு. பேசுனாதான் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அவங்க ரெண்டு பேரால நீ எவ்வளோ அவஸ்தைப்படுற, வீடு எவ்வளோ அவஸ்தைப்படுறதுன்றத எடுத்து சொல்லு. எடுத்து சொன்னாதானே அவங்க பண்ற தப்பு அவங்களுக்கு தெரியும். காலையில என்ன பண்ணணும், மத்தியானம் என்ன பண்ணணும், யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும், எந்தெந்த நாட்கள்ல என்னென்ன செய்யணும், என்னென்ன சமைக்கணும்னு லிஸ்ட் போட்டு கொடு. அப்பதான் அவங்கவும் வழிக்கு வருவாங்க. இப்படி போட்டியெல்லாம் இருக்கக்கூடாது, குடும்பம் ஒத்துமையாவும் அன்பாவும் இருக்கணும். அதுதான் குடும்பம்ன்றத சொல்லி புரியவை. நீ நல்ல பேர் எடுக்கிறியா, நான் நல்ல பேர் எடுக்கிறியான்றதெல்லாம் ஒரு போட்டியே கிடையாது. நம்ம எப்படி நல்லா வாழறோம், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறோம், ஒருத்தர் மேல ஒருத்தர் அக்கறையா இருக்கிறோன்றதுதான் வாழ்க்கைன்னு எடுத்து சொல்லு.
அப்படின்னுட்டு இவங்க சொன்னோன்னே உடனே கௌசல்யா அம்மா அவங்க வீட்டுக்கு புறப்பட்டாங்க. அங்கே போய் அவங்க ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அறிவுரை கூறினாங்க. எப்படி நடந்துக்கணும், வீடை எப்படி நடத்தணும், வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி எல்லாம் சமைக்கணும், குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களை எப்படி பார்த்துக்கணும், எல்லாரையும் அனுசரித்து எப்படி ஒத்துமையாக வாழணும்னுட்டு சொல்லி கொடுத்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மருமகளுங்க கௌசல்யா அம்மாவுக்கு நன்றி சொல்லி இவ்வளோ நாள் செஞ்சதுக்கு மன்னிப்பும் கேட்டு அன்னிலிருந்து வீடை ரொம்ப நல்லா நடத்துனாங்க. கௌசல்யா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் செஞ்சாங்க. அவங்க கணவர்களையும் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.